ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Dani💜priya. இந்த வீடியோவில் நம்ம ஒரு பெஸ்ட்டு ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். முடி ரொம்ப அடர்த்தியாக வேணும், நீளமாக வேணுன்றவங்க இந்த ஒரு ஹேர் பேக்கை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை ப்ளஸ் முருங்கைக்கீரை இது ரெண்டுத்தையும் இந்த மாதிரி ஒரு கடாயில் போட்டு வறுத்துக்கோங்க. வறுத்திங்கன்னா அது மொறு மொறுப்பாக வரும். நீங்கள் அதில் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது, இது ரெண்டு மட்டும்தான். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட்டு அப்படியே நீங்கள் சூடுபடுத்துனீங்கன்னா அது ஒரு மாதிரி மொறு மொறுப்பாக வரும். நீங்கள் கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கருக விடக்கூடாது. கருக விட்டிங்கன்னா அதோடைய எஃபெக்ட்டும் சுத்தமாக இருக்கவே இருக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், கருக விடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மொறு மொறுப்பாக வரும். அந்த டைமில் நீங்கள் இது மொறு மொறுப்பாக வந்ததை நீங்கள் கையாலேயுமே மொறு மொறுப்பாக தூளாக ஆக்கினாலும் ஓகே தான், மிக்சியில் போட்டு நீங்கள் தூளாக ஆக்கினாலும் ஓகே தான். பட் நான் வந்து மிக்சியில் போட்டு பார்த்தேன், ஃபஸ்ட் டைம் வந்து அது தூளாகவே ஆகலை. அதனால் நான் என்ன பண்ணேன், என்னுடைய கையாலேயே ஃபஸ்ட்டு தூளாக ஆக்கி பார்த்தேன். கையால் நல்லாவே தூளாக ஆக்குச்சு. அதனால் இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். இது ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும் கண்டிப்பாக. கருவேப்பிலை எப்பயுமே முடிக்கு ரொம்ப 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 நல்லது. முடி உங்களுக்கு கம்மியாகுது, கொட்டுது, பொடுகு அதிகமாக இருக்குது, முடி எனக்கு அடர்த்தியாக வேணுன்றவங்க இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணுங்கள். எல்லாருக்குமே பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். பட் வந்து இதை பனி டைமில் நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கலாம். ஏன்னா பனி டைமில் யூஸ் பண்ணக்குள்ளே உங்களுக்கு வந்து சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பனி டைமில் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் எடுத்து காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மொறுமொறுப்பு தன்மை இருந்தால் போதும். கரெக்டாக தூளாகிற மாதிரி மொறுமொறுப்பு தன்மை வருது. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அது மொறுமொறுப்பாக ஆனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு, உங்களால் மிக்சியில் போட்டு அரைச்சி போ மொறு மொறுன்னு வரல, பொடி ஆகலை அப்படின்னா நீங்கள் கையாலேயே அதை பிசைஞ்சு விட்டிங்கனாலே அது தூளாக ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றினதுக்கப்புறம் என்னென்ன பொருள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம கரெக்டாக ஒரு நாலு பொருள் தான் சேர்க்க போகிறோம். இதில் நம்ம ஏற்கனவே கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் போட்டாச்சு. ஃப்ரெஷ்ஷாக தான் எடுத்து போடணும். நீங்கள் அதை எதுவுமே பண்ண வேணாம், எண்ணெயிலலாம் எதுவுமே போட வேணாம். ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கேன். நான் எந்த அளவுக்கு தயிர் எடுத்துக்கணுமோ அதே அளவு சாதம் வடித்த தண்ணி இருக்குல்ல, அதை எடுத்துருக்கிறேன். நீங்கள் கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் நான் இந்த வாட்டி என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன்னா கம்மியாக எடுத்துட்டேன். பட் வந்து தயிரையும் அதையும் வந்து அதிகமாக எடுத்துட்டேன். சாதம் வடித்த தண்ணியும் அதிகமாக எடுத்துட்டேன். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னா, கருவேப்பிலை எந்த குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதே போலவே இதை ஒரு அளவு எடுக்கிறீங்கன்னா இதிலேருந்து மூணு மடங்காக கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இது கட்டியாக கிடைக்கும். எனக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் கிடச்சிது. அதனால் உங்களுக்கு கட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் இதை மூணு மடங்கு போட்டிங்கன்னா, நான் ஒரு மடங்கு தான் போட்டிருக்கேன், நீங்கள் மூணு மடங்கு போட்டிங்கன்னா பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும் கண்டிப்பாக. நீங்களே அதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் இதை டுடே ட்ரை பண்ணேன். பட் எனக்கு அந்தளவுக்கு சளிலாம் பிடிக்கல.
நார்மலாக தான் இருந்துச்சு. அப்ளை பண்ணிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். Thank you.